கங்குவா படம் ஜெயிச்சிருந்தா ஜோதிகா கோயிலுக்கு போயிருப்பாங்களா? ப்ளூ சட்டை மாறன் கேள்வி கேட்டிருக்காரு. கங்குவா படத்தை 300 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்து நஷ்டமடைஞ்ச தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அவரோட குடும்பம் அமைதியா இருக்கிற நிலையில சூர்யா அப்புறம் அவரோட மனைவி ஜோதிகா மட்டும் கோயில் கோயிலா சுத்துறது ஏன் அப்படிங்கிற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வந்த நிலையில இதுவும் நடிப்பு தான் பாஸ் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு ப்ளூ சட்டை மாறன். ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்புல பிரம்மாண்டமான பொருட்செலவுல உருவான கங்குவா படம் நல்ல வேளை வேட்டையன் படத்தோட வெளியாகல அப்படின்னும், இல்ல அப்படின்னா மழையில மாட்டி சிக்கலாயிருக்கும் அப்படின்னு எல்லாம் மத்த படங்களோட கம்பேர் பண்ணி ஞானவேல் ராஜா பேசியிருந்தாரு. ஆனா கங்குவா படம் சோலோ ரிலீஸ் ஆன நிலையில கூட அந்த படம் ரசிகர்களை கவராம விட்டுடுச்சு. நஷ்டமடைஞ்ச நிலையில அதை விமர்சனம் செய்யறவங்க மேலையும் ரசிகர்கள் மேலையும் எழுதி விட்டுட்டாங்க. நடிகை ஜோதிகா இந்து கோயில்களுக்கு செலவு செய்யக்கூடிய பணத்தை ஸ்கூலுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் செலவு செய்யலாம் அப்படின்னு சொன்னதுதான் இந்த சர்ச்சைக்கே காரணம் அப்படின்னு பஞ்சாயத்து கிளம்புன நிலையில தான் அவங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை நெட்டிசன் ஒருத்தங்க எழுப்பின நிலையில அதை ப்ளூ சட்டை மாறன் ஷேர் பண்ணிருக்காரு. லியோ படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் திருப்பதிக்கு போயிட்டு வந்தாரு. பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த டீமும் திருப்பதி விசிட் அடிச்சது. ஆனா படம் வெளியாகி தோல்வியை தழுவுன நிலையில இப்ப ஜோதிகா அப்புறம் சூர்யா கோயில் கோயிலா போறது ஏன் அப்படிங்கிற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பியிருக்காங்க. அடுத்த படமாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு நடக்குதா அப்படிங்கிற பேச்சும் கிளம்பியிருக்கு. கோயில் உண்டியல்ல பணம் போடுறதை விட ஸ்கூல் ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லாம கோயிலுக்கு பணம் கொடுக்கறது மாதிரி ஸ்கூல் ஹாஸ்பிட்டலுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா சர்ச்சையே வந்திருக்காது. இப்போ வந்த படத்தோட தோல்விக்கு இந்த சர்ச்சை பேச்சு முக்கியமான காரணம் அப்படிங்கறத உணர்ந்து திடீர்னு கோயில் கோயிலா போறதும் அதை ஊடகங்களுக்கு சொல்றதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நான் அன்னைக்கு பேசினது தவறு அப்படின்னு பகிரங்கமா ஒத்துக்க மட்டும் ஈகோ தடுக்குது. ஒருவேளை இந்த படம் ஜெயிச்சிருந்தா இந்த திடீர் பக்தியும் அதை விளம்பரப்படுத்தக்கூடிய யுக்தியும் வந்திருக்காது. சினிமாவை விட நிஜ வாழ்க்கையில இவங்க அருமையா நடிக்கிறாங்க. மக்களையும் கடவுளையும் ஏமாத்த நினைக்கிறது உண்மையான பக்தி ஆகாது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கறது மாதிரி ப்ரமோஷன்ஸ்ல அளவுக்கு அதிகமா பேசினதுல ஆரம்பிச்சு இப்போ திடீர் ஆன்மீக பற்று வரைக்குமே எல்லாமே நாடகம், எதுவுமே மக்கள் கிட்ட எடுபடாது. தவறா பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கறதும் உண்மையான மனமாற்றம் வந்து கடவுளை வணங்குறதும் மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் ட்வீட் போட்டிருக்காரு. கோயிலுக்காக நிறைய செலவு செய்றீங்க, உண்டியல்ல பணத்தை போடுறீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, ப்ளீஸ் அதே அளவு காசை ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்கூலுக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்னு தான் ஜோதிகா சொன்னாங்க அப்படின்னு கோயிலுக்கு செலவு செய்ய வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்களோட பேச்சை தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு ஜோதிகா அப்புறம் சூர்யா ரசிகர்கள் அவங்க பேசின காட்சிகளையும் பகிர்ந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா கங்குவா படத்தை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல புது படம் ஒண்ணுல நடிக்க இருக்காரு. சூர்யாவோட 45வது படமான இந்த படத்துக்கு தற்காலிகமா சூர்யா 45 அப்படிங்கிற தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க AR Rahman இதுக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப பெரிய அளவில் இருந்துட்டு வரக்கூடிய நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாச்சு. அதை தொடர்ந்து இந்த படத்துல சூர்யா கூட இணைஞ்சு நடிகை த்ரிஷா நடிக்க போறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தோட பூஜை நவம்பர் 27ஆம் தேதி பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில்ல நடந்திருக்கு.
ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி த்ரிஷாவை வச்சு மாசாணியம்மன் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. அதனால இப்போ இந்த படத்தோட பூஜையும் மாசாணியம்மன் கோயில வச்சு நடக்கிறதால அந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேரும் சமூக வலைதளத்துல அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.